இந்த வீடியோ பதிவில் கலசம் அமைக்கும் முறை, புனர்பூஜை செய்யும் முறை, அதோடவே முருகப்பெருமான் ஒரு மகனாக ஒரு தாய்க்கு செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு செயலை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு வரலட்சுமி விரதத்தை நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு எளிமையான முறையில் கொண்டாடலாம், ஏன் நம்ம கொண்டாடணும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வேல் என்னதாங்க ஆச்சு அப்படின்னு கேட்டிங்களே, அதற்கான பதிலும் வந்து வீடியோ பதிவில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் தகவல் வந்து என்ன அப்படின்னா, வேல் கொடுத்துட்டு இருந்தீங்களே அது என்னதாமா ஆச்சு அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வந்து பெரிய கொஸ்டின் மார்க்காக நிற்குது. அதுக்கு தான் வந்து நான் பதில் சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறேன். வேல் வந்து ஆர்டர் கொடுத்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வர வச்சேன். வேல் ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அதனால வந்து அது எல்லாருக்கும் கொரியர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதேன்னு சொல்லி நான் பைசாவும் கட்டிட்டேங்க, அமௌண்ட்டு கட்டிட்டேன். ஆனால் என்ன ஆச்சு என்னன்னே ஒன்றும் புரியல எனக்கு. அந்த இடத்துல அப்படியே பெண்டிங் நிற்குது. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், அக்கா நாங்கள் ஒரு இடத்துல ஆர்டர் கொடுத்துட்டோம், அந்த இடத்துலேருந்து வேல் வந்து எங்களுக்கு இன்னும் வரவே இல்லைக்கா, வந்ததும் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறாங்க. அவங்கள ரொம்ப நான் ப்ரெஷர் பண்ணவும் முடியாது. என்னோட நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். திரும்ப உங்ககிட்ட வந்து எல்லார்கிட்டையும் நான் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, மூணு நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதில் நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வேலை கொடுக்க சொன்னது முருகர். கொஞ்சம் பேருக்கு கொடுத்தேன், இன்னும் கொஞ்சம் பேர் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பெரிய ஒரு தடை மாதிரி வந்து முருகர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறுத்தி வச்சிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எத்தனையோ முறை வந்து அவர்கிட்ட சொல்லியுமே இது நடக்கலைன்னும் போது ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு ஃபோன் கூட பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துட்டே வரீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து என்னம்மா நீ ஃபோன் பண்ணால் எடுக்கிறேன்னு, மெசேஜ் பண்ணால் பார்க்குறேன்னு சொன்னால் எதுக்கும் நீ ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களோட கோவம் எனக்கு புரியுது. அதுக்கு நான் ரிட்டர்ன் அவங்களுக்கு மெசேஜ் கொடுத்தேன். அவங்க எனக்கு ஒரு பதிலுமே சொல்லலை. என்ன ஆனால் நான் பதில் சொல்லலை அப்படின்றத மட்டும் வந்து யூடியூப்பில் எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு என்னுடைய நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் வேல் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுவும் எனக்கு வேறு எதுவும் வேல் வாங்கி கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் இப்போ எல்லாருக்கும் உங்கள் கையில் கொடுத்துருக்கேன் இல்லையா, அவங்க எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ஒரு குட்டி முருகர் போல் இருக்காருங்க, அதை பார்க்கவே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, ஆசையாக இருக்குது. அவங்களே சொல்கிறாங்க, தயவு செஞ்சு வேறு வேல் எதுவும் வாங்கி கொடுத்துறாதீங்க, இந்த வேலையே நீங்கள் கொடுங்க அப்படின்றாங்க. எனக்கு வேறு ஸ்டாண்டர்டு இருக்கிற வேலாவது பார்க்கலான்னு பார்த்தா எனக்கு மனசுக்கே வர மாட்டேங்குது. அந்த வேல் தான் கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள தீர்க்கமாக இருக்கேன். அதற்கான வழியை முருகர் கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னுடைய சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பசங்க இருக்காங்க, இப்போ குழந்தைக்கு வேறு அடிபட்டிருக்கு, அதையும் நான் பார்க்கணும். அத்தை மாமா இருக்காங்க, வீட்டு வேலைகள், வீடியோ எடிட்டிங். இப்போது வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது நான் கண்டிப்பாக ஃபோன் வந்து நான் நெட்வொர்க் ஆஃபில் தான் வைப்பேன். ஏன்னா வந்து ஃபோன் வந்தால் ஃபோன் பேச முடியாது, டிஸ்டர்பாக இருக்குன்றதுனால தான் எனக்கு வந்து ஃபோன் நீங்கள் பண்ணால் எனக்கு எடுக்காது. அது மட்டும் இல்லை, எங்கள் ஏரியா வந்து ஃபோன் பண்ணுறவங்களுக்கு தெரியும், சரியாக பேச முடியாது, நெட்வொர்க் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கலை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடாதீங்க. நிறைய பிரச்சனைகளை கடந்து தான் வந்து இந்த சேனலில் வந்து போய்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோடு இருங்க. என் சாய் சொல்கிற மாதிரி பொறுமையாக நம்பிக்கை இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகம் நிறைஞ்சிருக்கும். கூடிய விரைவில் வேல் எல்லாருடைய கையிலையும் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு விஷயத்த நான் சொல்லட்டுமா? என்னன்னா, கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே பலன் அதிகம் இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம எல்லாரும் இந்த பதிவை எப்பப்போ யார் யார் பார்க்குறீங்களோ எல்லாரும் ஒரு நிமிஷம் மட்டும் வேண்டிக்கோங்க. என்னன்னா, கூடிய விரைவில் வேலானது என் கைக்கு வரணும். கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு தடை இருக்கும். ஏன்னா நான் ஒரு நல்ல விஷயம் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு கெட்ட பேர் உருவாக்கவே ஏதாவது ஒரு கர்மா வந்து வேலை அங்கே அதை செய்ய தான் செய்யும். அந்த கர்மாவை விளக்குற விதமாகவும் இந்த தடைகள் எல்லாம் தவிர்க்கிற விதமாகவும் வேலானது சீக்கிரம் என் கைக்கு வந்து சேரணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டிப்போம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கூடிய விரைவில், ஏன் இன்றைக்கே கூட வேல் வந்து எனக்கு ஆர்டர் போட்டுருவாங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து நம்ம வேண்டிப்போமா?
வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. முருகா, எல்லா தடைகளையும் மீறி சீக்கிரமாக வேலானது என் கையில் கிடைக்கணும்.
வரலட்சுமி விரதத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வேல்மாறல் படித்ததன் மூலமாக நடந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை நம்ம பார்த்துட்டு, ஏன்னா அந்த அற்புதங்களை தினம் நம்ம கேட்டுகிட்டே இருந்துட்டு இன்னைக்கு நான் சொல்லலைன்னா கண்டிப்பாக என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவீங்க. ஏன்னா இன்னைக்கே சிஸ்டர் முருகரோட அற்புதம் வந்து சொல்லலை அப்படின்னு. அதனால அவரோட அற்புதம் வந்து ஒரு சின்னதாக ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும் என்னன்றது நான் சொல்கிறேன். வேல்மாறல் பதிகத்தை வந்து கேட்க ஆரம்பிச்ச எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. அதுவும் இல்லத்தரசிகள் கம்பல்சரி எல்லாரும் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு தம்பி வந்து இதை செய்கிறாங்க. அவங்களுடைய பெயர் வந்து மணிபாலன். அந்த தம்பி வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய கஷ்டங்கள் அவங்களுக்குள்ளும் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அம்மா அப்பாவை விட்டுட்டு ஒரு இடத்துல ஹாஸ்டலில் தங்கி தான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த தம்பிக்கு வந்து ஒரு எண்ணம் வருது. நிறைய வறுமையிலும் கஷ்டத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அது. கவுன்சிலிங் மூலிமா அவங்க அம்மா அப்பாவை விட்டு தூரத்தில் படிக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து தம்பி வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஹாஸ்டலில் தங்கி. அப்போ இந்த வேல்மாறல் பற்றி அவங்களுக்கு தெரிய வரும்போது நம்மளும் வந்து படிக்கணும், ஏன்னா அவருக்கு வந்து முருகர்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, நம்மளும் வந்து ஹாஸ்டலில் தங்கிக்கிட்டே வந்து வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்ற என்னதான் நம்ம மனசுக்குள்ள மானசீகமாக முருகரை நினைச்சாலும் அவருடைய சிலை வந்து ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி எப்படியோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த பைசா எல்லாம் கொடுத்து ஒரு முருகருடைய சிலையை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. முருகருடைய சிலை எப்படி வந்ததோ, அதாவது ஒரு அட்டைப்பெட்டியில பாக்ஸ்ல போட்டு வந்திருக்குமா, அந்த பாக்ஸையே முருகர் ஒரு வீடா அவர் மாத்தி வச்சிருக்காரு. ரொம்ப அழகா அந்த வீட்டை அந்த பாக்ஸை வந்து ஓபன் பண்ணி, உனக்குன்னு தனியா இடம் ரூம்லாம் தர முடியாது, நீ வந்ததுலயே வந்து எனக்கு காட்சி கொடுன்ற மாதிரி ரொம்ப அழகா அந்த பாக்ஸ்லயே முருகரை வந்து அமர்த்தி அவருக்கு தேவையானது என்னவோ ஒரு பிரசாதம் ஒரு பூ மட்டும் வச்சு, அதோட அவருக்கு அம்மாவெல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதாவது வராகி அம்மனை வழிபாடு செய்யறாரு. அவர் சொன்ன ஒரு விதம் வந்து என்னன்னா, அம்மா அப்பா, அதாவது வள்ளி தெய்வானி அம்மாவா முருகர் வந்து அப்பாவா. எனக்கு கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாகும். ஏன்னா இந்த காலத்துல இந்த மாதிரி பிள்ளைங்கள் எல்லாரும் ஆன்மீகத்தை நோடி, அது முருகப்பெருமானை நோடி போகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லார் வீட்லயும் எல்லா பிள்ளைங்களும் இப்படி மாறாதா அப்படின்னு நம்ம எவ்வளோ பேர் ஆசைப்படுறோம் இல்லையா? தம்பி வந்து அம்மா அப்பாவை பார்த்து, ஏன்னா அம்மா அப்பாவை பிரிஞ்சு தூரத்துல தானே இருக்காரு. அதனால தினம் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வரா, வேல்மாறல படிச்சுட்டு ஏதாவது சின்னதா வந்து ஒரு பூஜை மாதிரி முடிச்சுட்டு நான் கிளம்பி காலேஜுக்கு போயிடுவாங்க. நான் தினம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வரேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஃபிக்ஸ் வரும். ஃபோன் பண்ணி ஒரு விசாரிப்பாரா, ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க போல. அவங்க அம்மாவுக்கு வந்து அடிக்கடி ஃபிக்ஸ் வந்துருமா. இவர் வந்து முருகர்கிட்ட ஒரு வேண்டுதலாக வைக்கிறார். ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவை விட்டு தனியாக வந்து இருக்கிறேன், எங்கள் அம்மா அப்பாவை நீ தான் பார்த்துக்கணும் முருகா, என் குடும்பத்தை நீ தான் வந்து அங்கேருந்து பார்த்து ரட்சிக்கணும் அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு இவர் வந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கும் ஃபிக்ஸ் வரும்னு நான் சொன்னேன் இல்லையா? ஒரு நாள் எதிர்ச்சியா அவங்க வெளியே போயிருக்காங்க. வெளியே போன இடத்துல அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்திருக்கு. விழுந்த வேகத்துல கண்டபடி விழுந்திருக்காங்க. அவங்க ஃபிக்ஸ் வந்து விழுந்து ரொம்ப க கஷ்ட சிரமப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து யாருமே இல்லை. திடீர்னு எதிர்பார்க்காத விதமா ஒருத்தர் ஓடி வந்து அந்த அம்மாவை தூக்கி உட்கார வச்சு அதற்கு தேவையான முதல் உதவி எல்லாமே செய்து செய்து அவங்கள காப்பாத்திருக்காரு. வந்து தூக்கி காப்பாத்தினது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எம்பெருமான் முருகப்பெருமான் தான். யார் ரூபத்திலேயாவது வந்து, ஏன்னா அந்த பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு? முருகா நீ தானே என் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு அந்த தம்பி எங்கேயோ இருந்துக்கிட்டு வேல்மாறல் படிச்சுக்கிட்டு முருகர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாருன்னும் போது கண்டிப்பா முருகர் பார்த்துப்பாருல, யாராவது ஒரு ரூபத்துல வந்து கண்டிப்பா அவங்க உதவி செய்வார்ல. அவங்க அம்மா ஃபோன் பண்ணி இவ்வளோ தகவல் எல்லாம் சொல்றாங்களா, தம்பி எனக்கு யார் வந்து தெரியல, திடீர்னு தூக்கி என்னை காப்பாத்துனாங்க. அது மட்டும் இல்லை, ஃபிக்ஸ் வந்து விழுறாங்க அப்படின்னா எந்த இடத்துல எப்படி விழுறாங்கன்னு தெரியாது. கண்டிப்பா அடியும் அதோட சிராய்ப்பும் நிறைய இருக்குமா. அந்த மாதிரி எதுவும் இல்லை, லைட்டா வந்து முட்டிக்கிட்ட மட்டும் தான் லைட்டா தேய்ச்சிருந்தது கை கிட்ட, மற்றபடி பெரிய பிரச்சனைன்னு எதுவும் இல்லைப்பா, கடவுள் மாதிரி வந்து யாரோ ஒருத்தவங்க காப்பாத்துனாங்கப்பா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். அந்த கடவுள் வேற யாரு, முருகர் தான் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதும், முருகா நன்றி, நீ தான் போய் எங்க அம்மாவை காப்பாத்திருப்ப எனக்கு தெரியும் அப்படின்னு மனமுருக ஒரு முருகருக்கு நன்றி சொல்லியிருக்காரு. ஒரு இடத்துல இருந்து சம்மந்தப்பட்டவங்க தான் படிக்கணும், ஒரு பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்டவங்க தான் படிக்கணும் அப்படின்னு கிடையாது. அவங்கள சார்ந்தவங்க கூட தாராளமா அந்த வேல்மாறல் படிக்கணும். ஏன்னா இப்ப பிள்ளைங்க படிங்கப்பா அப்படின்னா படிக்க மாட்டாங்களே, அவங்களுக்காக வேண்டிட்டு பெத்தவங்க நம்ம தான் வந்து என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி படிப்போம். ஆனா அந்த புள்ள அம்மா அப்பாவை விட்டுட்டு நம்ம எங்கேயோ போய் இருக்கோன்றதுக்காக அவங்களுக்காக வேண்டிட்டு வேல்மாறல் படிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குல்லங்க. மணிபாலன் தம்பி வாழ்த்துக்கள். உங்க வாழ்க்கையில இன்னும் மென்மேலும் நீங்க வளர்ந்து பெரிய இடத்துக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பை முருகப்பெருமான் உங்களுக்கு இல்லை, அம்மா எப்பன் ரெண்டு பேரும் உங்களுக்கு அருள்வாங்க அப்படின்னு நானும் மனசார உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்ப்போமா? வரலட்சுமி விரதம் என்றாலே மகாலட்சுமி அம்மனுடைய வழிபாடு தான். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைக்கு மகாலட்சுமி வழிபாடு நம்ம எல்லாருமே செய்துட்டு வரோம். இருந்தாலும் ஆடி மாதத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதமா எல்லாருமே வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அந்த வரலட்சுமி விரதம் வந்து ஒரு சிலர் தான் எடுக்கணும், நாங்கள்லாம் எடுக்கக்கூடாது. அதாவது உங்க வீட்டில் வந்து மாமியார் வீட்டு பழக்கம் இருந்தால் தான் செய்யணும், அம்மா வீட்டு பழக்கம் இருந்தால் தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. யார் வேண்டுமானாலுமே செய்யலாம். வரலட்சுமி விரதம் வந்து என்னுடைய அம்மா வீட்டில் செய்தது கிடையாது, என்னோட மாமியார் வீட்லேயும் வந்து செய்தது கிடையாது. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா மகாலட்சுமி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு மகாலட்சுமி அம்மானா ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால எனக்கு இந்த விரதம் வந்து எடுத்து செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ நான் இந்த வருஷம் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷம் செய்ய போகிறேன். முதல் வருஷம் செய்யும்போது வந்து எனக்கு தெரிஞ்சது ஏதோ எப்படியோ வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஓரளவுக்கு விமர்சையாகவே வந்து நான் அழகாக செய்தேன். விமர்சனம்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வீட்டுக்கு அழைச்சி என்னால் முடிஞ்ச தாம்பூலம் கொடுத்தேன். அப்புறம் வந்து கலசம் நிறுத்தினேன். கலசம் நிறுத்தி வழிபாடு செய்த ரொம்ப நிறைவாக இருந்தது. அதனால் இந்த வருடமும் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆடம்பரமாக இல்லைனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வரலட்சுமி விரதமானது கண்டிப்பாக இருக்கணும். கலசம் வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வருடந்தோறுமே கலசம் வைத்து நம்ம பூஜை செய்யணும். கலசம்லாம் இல்லைம்மா என்னால் முடியாது அப்படின்னாலும் படம் வைத்து தாராளமாக நீங்கள் பூஜை செய்யலாம். சிலர் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வர வைப்பாங்க. அதோட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு புனர் பூஜை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை செய்வாங்க. புனர் பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ படம் மட்டும் வைத்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்று காலையில் பார்த்தீங்கன்னா பத்தரை பன்னெண்டு ராகு காலம் வரும். அதுக்கு அதுக்கு முன்னாடி காலை நேரமே வந்து ரொம்ப சிறந்தது. நாலரை மணிலேருந்து நீங்கள் என்ன டைமிங் வேணால் கூட எடுத்துக்கோங்க. அப்போ படம் மட்டும் வச்சிருக்கிறவங்க வந்து அழகாக அம்மாவுக்கு மண் சந்தன குங்குமமெல்லாம் வச்சு ஒரு பூ ஒன்று போட்டு நம்ம படம் வந்து நம்ம கையில் வச்சு தீக்கணும். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து ஆரத்தி எடுத்து அம்மாவை உள்ளே வரவழைக்கணும். வீட்டில் அந்த மாதிரி பெரியவங்க இந்த மாதிரி பெரியவங்க ஆரத்தி எடுக்கிறதுக்கெல்லாம் யாருமே இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைங்க கிட்டேயே வந்து அம்மாவை கொடுத்து அழகாக வாசலில் நிற்க வச்சிருங்க. நீங்கள் ஆரத்தி எடுங்க. ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படத்தை வாங்கிட்டு அழகாக வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அம்மாவை அமர்த்திட்டு அப்போ காலையில் பார்த்தீங்க பிரசாதமாக ஒரு ப கல்கண்டு போட்டு பால் மட்டும் கூட வச்சு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற ஒரு வரி மந்திரத்தை மட்டும் ஒரு நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக அன்றைக்கி மல்லிகைப்பூ கொண்டு அர்ச்சனை செய்யறது ரொம்ப நல்லது. அது எதுவுமே இல்லை, பூவெல்லாம் ரொம்ப விலை விற்குது அப்படின்னா அக்ஷதையை ரெடி பண்ணிக்கோங்க. பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சமாக நெய் விட்டு வந்து துளசி கண்டிப்பாக கிடைக்கும். துளசியும் அக்ஷதையும் கொண்டு அம்மாவுக்கு நூற்றி எட்டு முறை வந்து அர்ச்சனை செய்து பால் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணி பூஜையை நிறைவாக முடிச்சிருங்க. மாலை கண்டிப்பாக அம்மாவுக்கு வந்து கல்கண்டு சாதம் இல்லைன்னா சக்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா பால் பாயாசம், இதில் எது உங்களுக்கு முடியுதோ அந்த பிரசாதம் வைத்து கண்டிப்பாக தாம்பூலம் வைக்கணும். தாம்பூலம் அப்படின்னா வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் இரண்டு வளையல்கள், முடிந்தால் ஒரு பிளவுஸ் பிட்டு வச்சுக்கோங்க, மஞ்சள், அப்புறம் மஞ்சள் கயிறு, இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு வச்சு நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன பிரசாதம் வச்சுருக்கீங்களோ அதை வச்சு அம்மாவுக்கு நல்லபடியாக அந்த பூஜையை வந்து நிறைய நிறைவாக முடிச்சுக்கலாம். இது படம் வைத்திருப்பவர்களுக்கான பூஜை முறை. இவ்வளோதான். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இது செய்தாலே அந்த நாளில் ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னா, இந்த நாளில் என்னை பூஜை செய்தால் உங்களுக்கு கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுப்பேன்னு மகாலட்சுமி தாயாரை வாக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் வரலட்சுமி விரதத்துக்கு இவ்வளோ ஒரு மகத்துவம் உள்ளது. இப்போ நம்ம கலசம் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ரொம்ப எளிமையான முறை தான். நான் அப்படி தான் செய்வேன். அதை தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ காமிக்கிறேன். கலசம் பார்த்தீங்கன்னா இவ்வளோதானா, அதை நம்ம தாராளமாக செய்திடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கே வந்துடும்.
கலசம் வைத்து வழிபாடு செய்கிறதுக்கு கண்டிப்பாக அம்மனுக்கு வந்து ஒரு ஒரு சிலர் வந்து புடவை கட்டுவாங்க. நம்ம வந்து ப்ளவுஸ் பிட்டுலேயே வந்து அழகாக சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா அழகாக வந்து ஃப்ளீட் எடுத்த மாதிரி எடுத்து ப்ளவுஸ் பிட்டு வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக சூ சூப்பராக ஷார்ப்பாக வந்து நிற்குங்க. பின் பண்ணிக்கோங்க, ரெண்டு பக்கமும் வந்து பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து வைக்கக்கூடிய கலசம் வைக்கக்கூடிய சொம்பில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணும்போது ஒன்று தண்ணி வச்சு நம்ம மங்கள பொருட்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா அரிசி வைத்து மங்கள பொருட்கள் போட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஜாதிக்காய், இது எல்லாமே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து பின் பண்ணி கொண்டு வந்ததை எப்படி வச்சுருக்கேன் நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப அழகாக பண்ணிடலாம். மேலே வைக்கிற தேங்காய் வந்து நல்ல தேங்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க, கவனமாக வாங்கணும் அந்த தேங்காய் மட்டும். மஞ்சள் கயிறு கண்டிப்பாக போடணும். இதுக்கப்புறம் உங்களுடைய அலங்காரம் தான். பொட்டு வந்து திலகம் வைக்கிற மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. அதுக்கு அதுக்கப்புறம் அலங்கார பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் கம்பல், வளையல், அது இதுன்னு நம்ம இஷ்டம் போல் பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையான முறையில் கலசத்தில் நம்ம தேவையான மங்கள பொருட்கள் போட்டு ஒரு ப்ளவுஸ் பிட்டு அழகாக கட்டி தேங்காவை நிறுத்திட்டீங்க மாயிலை வச்சு அப்படின்னா அழகாக கலசம் ரெடி. போன வருஷம் ரெடி பண்ண கலசம் இது. அப்போ எங்கள் வீட்டில் ஒரு மனோரஞ்சிதம் பூ அதற்குன்னே பூத்தா மாதிரி இருந்துச்சு.
என்னங்க கலசம் எந்த அளவுக்கு வந்து அழகாக நம்ம ரெடி பண்ணலான்னு பார்த்துட்டிங்களா? அவ்வளோதாங்க. இது இது அழகாக ரெடி பண்ணிட்டோமா? இதே இப்போ நான் எப்படி படம் வைத்து நம்ம பூஜை செய்யணும்னு சொன்னனோ அதே முறை தான் அம்மாவை வெளியிருந்து அழகாக உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம காலையில் எளிமையான முறையில் பூஜையை முடிச்சுட்டு காலை நேரம் இதே போல் அழகாக பூஜையை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு முடிந்தால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள கூப்பிட்டு உங்களால் முடிந்த தாம்பூலம் ஒரு மூணு இல்லை ஒரு அஞ்சு பேருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அன்று நம்ம கொடுக்கக்கூடிய தாம்பூலமானது யாராவது ஒரு ரூபத்தில் மகாலட்சுமி தாயாரே வந்து வாங்குறதா ஐதீகம். அதனால் உங்களால் முடிஞ்சது இரண்டு வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு ம குண்டு மஞ்சள், ஒரு மஞ்சள் கயிறு, குங்குமம் வைத்து அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அப்படி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி யாரும் வாய்ப்பே இல்லை அப்படின்னா ஏதாவது நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வச்சு கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இதுதாங்க வரலட்சுமி விரதம். இதற்காக நம்ம வந்து இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், நிறைய வாங்கி நிறைய விஷயங்கள் செய்யணும். நிறைய பேர் வரலட்சுமி விரதமா என்னால் முடியாது, அது அது ரொம்ப செலவாகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டா நிறைய பேர் விட்டுருவீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோ ஆடம்பரமாக செய்தாலும் நம்ம மனசு எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது அப்படின்றத தாயார் பார்ப்பாங்க. நம்ம ஆசையாக மனசார ஒரு பொருளை நம்ம வாங்கி வச்சு நெய்வேத்தியம் பண்ணாலே அம்மாவோட அருள் பரிபூர்ணமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். புனர் பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை எல்லாம் முடிச்சிட்டோமா, அந்த கலசம் அப்படியே அன்று இரவு நைட்டு முழுக்க இருக்கும். மறுநாள் காலையில் சனிக்கிழமை அன்று காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு மேலே நல்ல நேரம் பார்த்துக்கோங்க கேலண்டரில். அந்த நேரம் பார்த்துட்டு அம்மா அந்த கலசத்தோடு தூக்கி கொண்டு போயிட்டு நம்ம வீட்டில் தினம் சாப்பாட்டுக்கு அரிசி எடுப்போம் இல்லையா, அரிசி பானை, பிளாஸ்டிக் டப்பாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கலசத்தோடு தூக்கி கொண்டு போய் நம்ம அரிசி பானையில் வச்சுட்டு அம்மா கிட்ட நம்ம மனமுருக வேண்டிக்கணும். தாயே எங்கள் வீட்டில் எப்போவுமே சகல செல்வத்தோடு சேர்ந்து நவ தானியங்களும் நிறைஞ்சு இருக்கணும், எங்கள் வீட்டில் நீ எப்போ நித்தம் நித்தம் வாசம் செய்யணுமா மகாலட்சுமி தாயாரேன்னு மனசார வேண்டிக்கிட்டு ஒரு கற்பூர ஆரத்தியை எடுத்துட்டு மறக்காம அம்மாவுக்கு ஆரத்தி எடுங்க. நான் இதை சொல்ல மறந்துட்டேன். வெள்ளிக்கிழமை நைட்டே பார்த்தீங்கன்னா பூஜை எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆரத்தி கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி அம்மாவை நம்ம பார்க்குறோம்ல, நம்ம கண் திருஷ்டி அம்மாவுக்கு படுன்றதுனால வெள்ளிக்கிழமை இரவே வந்து நீங்கள் ஆரத்தி எடுத்து வெளியே வாசலில் வந்து எல்லாரும் கால் மிதி படுற மாதிரி ஊற்றக்கூடாது. ஒரு ஓரமாக செடிக்கிட்ட ஒரு ஓரமாக வந்து அந்த ஆரத்தி எடுத்து ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் இந்த புனர்பூஜையை நல்லபடியாக முடித்து கொஞ்ச நேரம் கழித்து நம்ம கலசம் கொண்டு வந்து எல்லாத்தையும் பிரிச்சிருங்க. நம்ம அந்த கலசத்தில் என்னென்ன போட்டிருப்போம் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்தந்த பொருட்களை என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து அழகாக அதை செய்திருங்க. சரி, இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். சரி, நான் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவண பவவே.